பணம் கொடுத்தா யாரை வேணும்னாலும் யாரோட டைரக்ஷன்ல வேணும்னாலும் நடிக்க வச்சிடலாம் என்ற பாஷா கோடம்பாக்கத்தில் பலிக்கவே பலிக்காது. கதை நல்லா இருக்கு, கம்பெனி நல்லா இருக்கு, ஆனா அந்த டைரக்டரை கண்டா எனக்கு உடம்பெல்லாம் எரியுதுன்னு ஒவ்வாமை வியாதியால நல்ல படத்தையெல்லாம் இழந்த எத்தனையோ ஹீரோக்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் நல்ல பேர் வரணும், அதுக்காக எவ்வளோ டார்ச்சர்னாலும் பொறுத்துக்கலாம்னு நினைக்கிற நிலைக்கு udhayanidhi வந்திருப்பதை ஆச்சரியத்தோடு கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த இண்டஸ்ட்ரி. தன்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட தாமதத்திற்கான காரணத்தை ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்துல சொன்ன udhayanidhi, நான் ரொம்ப நாளா ஷூட்டிங்கே போனதில்லை, அது இல்லாம இயர்லி மார்னிங் ஷாட்டெல்லாம் நமக்கு ஆகவே ஆகாது, எனக்காக நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணினாரு ராஜேஷ்னு சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்டவர் எப்படி மைனா மற்றும் கும்கி புகழ்பெற்ற அளவுக்கு அவர் எங்கே படம் எடுத்தார்? பிரபு சாலமன் படத்துல நடிக்க ஒப்புக்கிட்டார். அதுவும் இந்த படம் எடுக்க போறது முழுக்க முழுக்க ஒரு பாலைவனத்தில் தானாம். ஏசி மிஷினை சிம்லா சீசனுக்கு ஒப்பாக வச்சுக்கிட்டு போற இடத்துல எல்லாம் ஜில்லுன்னு இருக்கும் udhayanidhi prabhu solomon போட்டு வறுத்து எடுப்பாரே, எப்படி பொறுத்துக்க போறீங்களாம் என கேட்டதற்கு, ஊர்ல அம்புட்டு பேரும் ஒரு தேசிய விருதை வாங்கி வச்சுக்கிட்டு விருது பெற்ற நடிகர்னு பந்தா காட்டுறாங்க, நமக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்னன்னு நினைச்சிருக்கலாம். விருதுக்கு தகுதியா இந்த கதை இருக்கிறதுனால் முழு மனசோடு நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்காரு udhayanidhi. ராஜஸ்தான் பாலைவனத்துல லொகேஷன் பார்க்க கிளம்பி இருக்கிறார் பிரபு சாலமன். கொளுத்துற வெயில் மாசத்துலதான் முழு ஷூட்டிங்காம். உடன்பிறப்புகளுக்கு தெரிஞ்சா ஊரை வச்சு அடிப்பாங்க. எதுக்கும் நாசுக்கா படத்தை முடிச்சுட்டு நல்லபடியா வெளியில வந்துருங்க பிரபு சாலமன்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.